Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி யூசேஜ் ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற எல்லா வாக்கியங்களுமே வந்து ஒரே ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி படிக்கும் பொழுது நீங்கள் பிகினராக இருக்கிற பட்சத்தில் ஹிந்தி வந்து உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக தோணும், ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நம்ம வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அங்கே போயிட்டு ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கான சென்டென்சஸ் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு, அவர் உங்களை அழைத்திருக்கணும், அதாவது அவர் உங்களை கூப்பிட்டுருக்கணும் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். அதுக்கு நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா உசே ஆப்கோ ஆமந்திரித் கர்னா சாகியேதா. ஸோ இன்வைட் பண்ணுறதுனா வந்து ஆமந்திரித் கர்னா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ புலாவோ அப்படின்றதும் சொல்லுவோம், கூப்பிடுறதுனா புலாவோ அப்படின்றத சொல்லுவோம். இங்கே இன்வைட் பண்ணுறது அந்த மாதிரியான அர்த்தத்தில் கொடுத்துருக்கிறதுனால ஆமந்திரித் கர்னா அப்படின்ற வேர்ப் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அழைத்திருக்கணும், கூப்பிட்டுருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் ப்ராப்பரான தமிழில் அழைத்திருக்க வேண்டும், கூப்பிட்டு இருக்க வேண்டும். ஸோ வேண்டும் அப்படின்னாலே சாகியே. ஸோ இது வந்து ஆல்ரெடி நடந்தது, அவர் உங்களை கூப்பிட்டுருக்கணும் ஆனால் கூப்பிடல. ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி நடந்த விஷயன்றதுனால பாஸ்ட் டென்ஸ் சாகியே தா அப்படின்றது வருது. ஸோ அவர் அப்படின்றதுனால தா, இதுவே அவள் அப்படின்னா சாகியே தி அப்படின்றது வரும். ஸோ உசே ஆப்கோ ஆமந்திரித் கர்னா சாகியே தா. அடுத்தது பாருங்க, நீங்க சரியான நேரத்திற்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஸோ போயிருக்க வேண்டும். ஸோ ஆப்கோ சமைப்பர் ஜானா சாகியேதா. சமைப்பர் அப்படின்னா சரியான நேரம், ஜானா சாகியேதா அப்படின்னா போயிருக்க வேண்டும் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்க, நான் சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்திருக்கணும், ஆனா நான் சரியான நேரத்துக்கு வந்திருக்கணும் ஆனா வரல அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ வந்து சேர்ந்திருக்கணும். ஸோ வந்து சேருதலுக்கு வந்து பகுஞ்சனா அப்படின்ற வேர்பு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். முஜே சமைப்பர் சரியான நேரத்திற்கு பகுஞ்சனா சாகியேதா. அடுத்தது, அவர் நேற்று என்னோட அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ அக்கௌண்ட்ல காசு இல்லை, அவர் தான் என்னோட அக்கௌண்ட்ல இருந்து நேற்றுக்கு பணத்தை எடுத்திருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு உசே கல் மேரே காத்தே சே பைசே நிக்கல் லேனே சாகியே தே. ஸோ பைசே அதாவது ப்ளூரல் ஃபார்ம்ல கொடுக்கறதுனால நிக்கல் லேனே சாகியே தே. ஸோ சாகியே தா, ஆண் பால் அப்படின்னா தா வரும், பெண் பால் அப்படின்னா தீ வரும், ப்ளூரலுக்கு வந்து தே வரும். ஸோ சாகி சாகியே தீ, தே சவுண்டு வந்து நமக்கு வந்து இங்கே வருது. காத்தேசே அப்படின்னா அக்கௌண்ட்ல இருந்து. ஸோ நீங்க வந்து மேரா அக்கௌண்ட் அக்கௌண்ட்ஸே அப்படின்றதும் சொல்லலாம். பைசே நிக்கல் லேனே அப்படின்னா வந்து எடுக்கிறது. ஸோ நிக்கல் லேனே சாகியேத்தா, போடுறதுக்கு வந்து டாலோ அப்படின்ற வேர்பு யூஸ் பண்ணுவோம், எடுக்கிறதுக்கு வந்து நிக்கலோ அப்படின்ற வேர்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது பாருங்க, இந்த நேரத்துக்கு ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ட்ரெஸ்ஸை காய போட்டிருந்தா இந்நேரத்துக்கு காஞ்சிருக்கணும், போயிட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும் போது இஸ் சமைப்பர் இந்த நேரத்திற்கு அப்படின்னா இஸ் சமைத்தக்கு. கப்படே அப்படின்னா உடைகள், ட்ரெஸ் அப்படின்றது அர்த்தம். ப்ளூரல் ஃபார்ம்ல கப்படே. சூப் ஜானே சாகியே தே. ஸோ உடைகள் ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்றதுனால சாகியே தே சவுண்டு வருது நமக்கு, தே சவுண்டு சாகியே தே. சூப் ஜாவோ அப்படின்னா வந்து உலர்ந்து இருக்கிறது வந்து சொல்றது தான் சூப் ஜாவோ. ஸோ சூப் ஜானே சாகியே தே அப்படின்றத சொல்லணும். அடுத்தது பாருங்க, அவர் ஏற்கனவே என்னிடம் சொல்லியிருக்கணும், அவர் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கணும், பட் சொல்லலை. ஸோ அப்படி சொல்றதுக்கு உசே முஜே பெஹலேஹி பத்தானா சாகியத்தா. உசே அப்படின்னா அவர், முஜே அப்படின்னா ஏன் என்கிட்ட, முஜ்சே அப்படின்றதும் சொல்லலாம். ஸோ எனக்கு அப்படின்னு சொல்றதுக்கு முஜே இந்த அர்த்தத்துல வருது, அவர் எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கணும். முஜ்சே அப்படின்றதும் சொல்லலாம், இல்லைன்னா மேரே பாஸ் அப்படின்றதும் சொல்லலாம். பெஹலேஹி அப்படின்னா ஏற்கனவே அப்படின்றது அர்த்தம். பத்தானா சாகியத்தா அப்படின்னா சொல்லி இருக்க வேண்டும். பத்தாவோ அப்படின்னா சொல்லு. ஸோ பத்தானா சாகியத்தா அப்படின்னா சொல்லி இருக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, நேத்துக்கு இந்நேரம் அவர் வேலையை முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நேத்துக்கு இந்நேரம் இந்த வேலையை முடிச்சிருக்கணும். ஸோ முஜே நானு, ஏ காம், ஏ காம்னா இந்த வேலை, கல் அப்படின்னா வந்து நேற்று, இஸ் சமைப்பர் அப்படின்னா இந்த நேரத்திற்கு, கதம் கர் லேனா சாகியத்தா, கதம் கர் லேனா சாகியத்தா அப்படின்னா முடித்திருக்க வேண்டும் அப்படின்றது அர்த்தம். இல்லைன்னா கதம் கர்னே சாகியத்தா அப்படின்றதும் சொல்லலாம். அடுத்தது பாருங்க, அவங்க தூங்கி இருக்க வேண்டும், இந்நேரம் அவங்க தூங்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு அவர்கள் அப்படின்னா உன்ஹே சோனா சோனா சாகியத்தா. ஸோ சோவோ அப்படின்னா வந்து தூங்க அப்படின்றது அர்த்தம். சோனா சாகியத்தா அப்படின்னா தூங்கி இருக்க வேண்டும் அப்படின்றது அர்த்தம். ஸோ அவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சாகியத்தே வரும், இங்க தா வராது. ஸோ ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னா சாகியத்தே வரும். இதுவே அவர் அப்படின்னா வந்து சாகியத்தா அப்படின்றது வரும். அடுத்தது பாருங்க, நான் அவர்கிட்ட கடன் வாங்கி இருக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு முஜே உஸ்ஸே உதார் நகி லேனா சாகியத்தா. முஜே அப்படின்னா நானு, உஸ்ஸே அப்படின்னா அவரிடம், இல்லைன்னா உஸ்கே பாஸ் அப்படின்றத சொல்லலாம். உதார் அப்படின்னா கடன், நகி லேனா அப்படின்னா வாங்கியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி அர்த்தத்துல வரும், பாசிட்டிவ் நெகட்டிவா. ஸோ லேனா அப்படின்னா வாங்குதல், நகி லேனா அப்படின்னா வாங்கக்கூடாது, அந்த மாதிரி நகி லேனா சாகியத்தா அவரிடம் அப்படின்றதுனால சாகியத்தா அப்படின்றது வருது. அடுத்தது பாருங்க, நீங்க அவளை திட்டி இருக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு ஆப்கோ உசே தாந்தனா நகி சாகியத்தா. ஸோ தாண்டோ அப்படின்னா திட்டு, திட்டுறது அப்படின்றது அர்த்தம். தாந்தனா நகி சாகியத்தா அப்படின்னா திட்டி இருக்க கூடாது, திட்டி இருக்க வேண்டாம். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் வேண்டும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்த ரெண்டு சென்டென்ஸுமே வந்து வேண்டாம், அதை தான் திட்டி இருக்கக்கூடாது, வாங்கி இருக்கக்கூடாது, வாங்கி இருக்க வேண்டாம், திட்டி இருக்க வேண்டாம், இந்த மாதிரியான அர்த்தத்துல தான். அதனாலதான் நகி சாகியத்தா அப்படின்றது நமக்கு வந்து இந்த வாக்கியத்துலலாம் வருது. அடுத்தது நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது, ஆனா சொல்லிட்டேன். ஸோ நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு முஜே ஐசா, அப்படி அப்படின்னு சொல்றதுக்கு ஐசா நகி கஹனா சாகியத்தா. கஹோ அப்படின்னா சொல்லு, நகி கஹனா அப்படின்னா சொல்லக்கூடாது அப்படின்றது, நகி கஹனா சாகியத்தா. அடுத்தது பாருங்க, நான் இங்க இருந்திருக்க கூடாது, ஸோ பட் இருந்துட்டேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு முஜே யஹான் நஹி ஹோனா சாகியத்தா. நஹி ஹோனா சாகியத்தா அப்படின்னா இருந்திருக்க கூடாது, யஹான் அப்படின்னா இங்க. அடுத்தது பாருங்க, நீ அவங்கிட்ட அப்படி பேசி இருக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு தும்ஹே உசசே இஸ் தரஃப் பாத் நஹி கர்னி சாகியத்தி.
ஸோ நீ அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து சொல்லும் பொழுது நஹி பாத் கர்னே ஜாகியத்தி இல்லைன்னா பாத் நஹி கர்னே ஜாகியத்தி அப்படின்றத சொல்லணும். பெண்பால் அப்படின்றதுனால ஜாகியத்தி அப்படின்றது வருது. ஸோ தும்ஹே அப்படின்னா நீ, உசுசே அப்படின்னா அவனிடம், இஸ் தரஃப் அப்படின்னா இந்த மாதிரி இல்லை அப்படி, அப்படி அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு அந்த மாதிரி அப்படி அப்படின்னா இஸ் தரஃப். பாத் நஹி கர்னி ஜாகியத்தி. அடுத்தது பாருங்க, அவர் ஏன் ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு உன்ஹேன் ஃபங்க்ஷன் மே கியோன் ஷமில் ஹோனா ஜாகியத்தா. ஸோ கலந்துக்கிறதுக்கு வந்து ஷமில் ஹோனா அப்படின்ற வேர்பு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் வேர்பு வீடியோவிலே. ஸோ அவர்கள் அப்படின்னா வந்து உன்ஹோனே. ஸோ ஃபங்க்ஷன் மே அப்படின்னா ஃபங்க்ஷன்லே, கியோன் அப்படின்னா ஏன், ஷமில் ஹோனா ஜாகியத்தா அப்படின்னா ஏன் கலந்து கொள்ள வேண்டும், கலந்து கொண்டிருக்க வேண்டும், அந்த மாதிரி கேட்கறதா அர்த்தம். அடுத்தது பாருங்க, நான் ஏன் அவருக்கு கடன் கொடுத்திருக்க கூடாது, நான் ஏன் அவருக்கு கடன் கொடுத்திருக்க கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு முஜே உசே பைசே கியோன் நகி உதார் தேனா ஜாகியத்தா. கியோன் அப்படின்னா ஏன், நகி உதார் தேனா அப்படின்னா கொடுத்திருக்க கூடாது. ஸோ உதார் தேனா அப்படின்னா கொடு, நகி உதார் தேனா அப்படின்னா கொடுக்க கூடாது. ஜாகியத்தா ஏன் கொடுத்திருக்க வேணாம்னு சொல்ற. முஜே உசே பைசே கியோன் நகி உதார் தேனா ஜாகியத்தா. ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா ஃபார் சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம அடிக்கடி நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ் தான் நம்ம எக்ஸாம்பிள் சென்டென்ஸில் பார்த்தோம். ஸோ ஆண் பால் அப்படின்னா வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாகியத்தா, பெண் பால் அப்படின்னா ஜாகியத்தி. இதுவே வந்து வேண்டாம் அப்படின்னா நஹி அப்படின்றத மட்டும் தான் சேர்க்க போறீங்க. நஹி ஜாகியத்தா, நஹி ஜாகியத்தி. ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னா ஜாகியத்தே, தே சவுண்டு வரும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.